பாருங்கள், இப்போ அந்த பள்ளம் ஃபுல்லாக சைடில் இருக்க பள்ளம் ஃபுல்லாக இது வந்து அந்த கலவை கலக்கிறது, சிமெண்ட்டு மணல் ஜல்லி எல்லாம் போட்டு கலக்கிறது. ஒரு லோடு ஆயிரத்தி அறநூறுபா. இதை தான் வாங்கி கொட்டி இப்போ கலந்து வேலை செய்ய போகிறோம். பைப் லைனெல்லாம் முடிஞ்சு தொட்டியெல்லாம் பூசியாச்சு. ரெண்டு மூணு நாலு நாளாக இன்றைக்கி இந்த மண் கொண்டாந்து கொட்ட கூட அஞ்சு பேர் வந்திருக்காங்க வேலை செய்ய. வாங்க பார்க்கலாம். வீடு பள்ளம் ஆகிடக்கூடாது, உள்ளே வந்து வீடு உள்ளே வந்து பள்ளம் ஆகக்கூடாது. அதனால் கேட்டு வரைக்கும் மேடு தூக்கியாச்சு. நேற்று இந்த வேலை செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், ரெண்டு லோடு வந்து. என்ன ஊர் பண்ணி சொன்ன?
நானா
ஆ, ஊரை டக்குன்னு சொல்லு.
ஆரணி. ஆரணி
எல்லாம் நம்ம ஊர் சைடு திருப்பத்தூர் ஆரணிக்காரன் நல்லா வேலை செய்வாங்க.
ஆரணி போகலாம், இங்கே போலூர் வேலூர் மலையும் போகலாம்.
பழைய பழைய ஆ பழைய ஆளுங்க இவங்கெல்லாம்.
எப்படியும் வைக்கு ரெண்டு வைக்குது.
நான் சென்னையில் இருந்தாலும் வில்லேஜ் ஆளுங்களை வச்சு தான் வேலை வாங்குறது. அவங்க தான் கரெக்டாக பண்ணுவாங்க. பாருங்கள் எவ்வளோ பள்ளத்தை மேடாக்கிட்டு வரோம், எவ்வளோ செலவு பாருங்கள்.
ஆரணி பக்கம்.
சென்னையிலலாம் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் இப்போ வீடு கட்டுறவங்களுக்கு பரவாயில்ல.
ஆமாம்,
ஆனால் இங்கே மாதிரி வீடு கட்டினவங்களாம் ரொம்ப ரொம்ப நல்லா வேலைக்காரர், நல்லா வேலை செய்வார், தொடர்ந்து வேலை செய்வார்.
ஆரணி
எனக்கு எல்லாம் அவர் தான். டேங்க் கழுவுறது, மரம் வெட்டுறது, நல்ல மேஸ்திரிங்க, நல்ல வேலை. பாருங்கள் என்ன செலவு சென்னையில் சம்பாரிச்சேன்னு. அதுதான் இப்போ வீடு கட்டுறவங்களுக்கு லக்கு. ஆனால் எங்களுக்கெல்லாம் லக்கே கிடையாது. என்னென்ன செலவு பாருங்கள், இது எவ்வளோ வரப்போகுது பாருங்க. ஒன்றை தொற்றும் செஞ்சே ஆகணும், இல்லைன்னா வேறு வழியே இல்லை. ட்ரைனேஜ் எல்லாம் போன தடவை மழை பெஞ்சு பள்ளமாக இருந்தனால வந்து எல்லாமே வீடு ஃபுல்லாக பூந்துச்சுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ரெண்டு வீடும் கீழே முன்னாடி தெரு தண்ணி வந்து எங்கள் வீடும் பூந்துருச்சு. அதனால் சரி கஷ்டத்தோட கஷ்டம் செய்யலாம்,
மேலே போட்டுக்கலாம். ரெண்டு கையில் வச்சு போட்டுக்கலாம்.
வேறு வழியே தோணல, வேறு எதுவுமே செய்ய முடியாது, இதுதான் செய்ய முடியும். இது கலவை கலந்து அப்படியே வருது. ஒரு டிராக்டர் வந்து ரெண்டு, எங்கள் பையன் ஃப்ரெண்டு அவர் வேலை செய்கிறனால ஆயிரத்தி எழுநூறுபாங்களாம் ஒரு டிராக்டர். தெரிஞ்சவங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறாங்க. அது கலவை, சிமெண்ட்டு, ஜல்லி, மணல் மூணும் கலந்து எம்சாண்டு கலந்து வருது. அங்கேயே மிஷின்லேயே கலந்து கொடுத்துட்றாங்க.
போட்டு வந்து போட்டா
அப்படியே கொட்டிட்டு அப்படியே நிரவிட்டு வராங்க பாருங்கள். எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். காலையிலே டிஃபன் கொடுத்தேன் எல்லாருக்கும். இப்போ மதிய சாப்பாடு செய்யணும்.
என்ன தூக்கியாச்சு.
அஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க.
அவங்க கொட்டுறேன்.
மதியம் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், சாதம் செய்யணும் போய். காலையில் டிஃபனு பாசிப்பருப்பு குழம்பு வச்சு கொடுத்தேன். இட்லி பாசிப்பருப்பு குழம்பு. பாருங்கள் சென்னை வாழ்க்கை இதுதான். சம்பாதிக்கிறதெல்லாம் இப்படியே செலவு பண்ணிட வேண்டியது தான்.